கண்ணியமிக்க முஃமினீன்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்கிய பல்வேறு சிறப்புகளில் ஒன்று, எப்படி கஅபத்துல்லா வணங்கப்படவில்லையோ அதேபோல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த காலகட்டத்திலும் வணங்கப்படவில்லை. கஅபாவை சுற்றி முன்னூற்றி அறுபது சிலைகள் இருந்தது. ஆனால் எந்த காலகட்டத்திலும் கஅபா வணங்கப்படவே இல்லை. கஅபா அது ஒரு கருங்கல் தான், ஆனாலும் அது இறைவனுடைய இல்லமாக இருக்கக்கூடிய அந்த கஅபாவை எந்த காலகட்டத்திலும் வரலாறு தெளிவாக சொல்கிறது, அது வணங்கப்படவே இல்லை. அதேபோல் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த கண்ணியமும் இந்த மார்க்கம் அவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய முக்கியத்துவமும் மகா உன்னதமானது. அவங்களுடைய திருநாமத்திலிருந்து நமக்கு யார் பேர் வச்சாங்கன்னு நமக்கு தெரியாது, என்ன காரணத்தினால இந்த பேரை வச்சாங்கன்னு கூட நமக்கு தெரியாது. சல்லாசலமை பொறுத்தவரையிலே பெயர் வைக்கப்பட்டது, பெயர் வைப்பதற்கான காரணமும் இருந்தது. பெயர் வைத்தவர்கள் யார் என்ற வரலாறும் இருக்கிறது. அப்துல் முத்தலிப் அவர்கள் தான் பெயர் வைத்தார். அவங்களுடைய சரித்திரமே தனி சரித்திரம். ஜம்சமை உலகத்தில் கண்டெடுத்தவர்கள் அப்துல் முத்தலிப் அவர்கள். மக்காவை அழிப்பதற்காக அப்ரஹா என்ற மன்னன் படையெடுத்து வந்த பொழுது தங்களுடைய சமயோஜித அறிவினாலே அவர்கள் கஅபாவை பாதுகாப்பதற்குண்டான திட்டமிட்டவர்கள் அப்ரஹா அவர்கள். அவர்கள் ஜம்சமை தோண்டும் பொழுது கிடைத்த அந்த இரும்பினால் தான் கஅபாவிற்கு வாசல் செய்து அமைத்தார்கள். அப்துல் முத்தலிப் அவர்களுக்கே தனி சரித்திரம் உண்டு. அந்த முத்தலிப் அப்துல் முத்தலிப் அவர்கள் தான் பெயர் வைத்தார்கள் முஹம்மது என்று. முஹம்மது என்றால் புகழுக்குரியவர்கள் என்று புகழப்படக்கூடியவர்கள் என்ற அர்த்தம். இந்த மார்க்கம் அவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவத்தை வழங்கியிருக்கிறது. அல்லாஹு தாலா பாங்கின் வழியாக உலகத்தில் ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் நாலரை கோடி தடவை அல்லாஹுடைய ரசூலின் திருநாமம் சொல்லப்படுகிறது ரப்புக்கு பின்னாலே. அதேபோல் அவர்களுடைய தொழுகை என்பது ரப்புக்கு தான் சொந்தம். லில்லாஹி தாலான்னு தக்பீர் கட்டுறோம். ஆனால் அந்த தொழுகையிலே கூட அல்லாஹு தாலா சலவாத்தை ஓதும்படி நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான். அதே போல ஜனாசா தொழுகை சுஜூது கூட அதில் கிடையாது. சுஜூது இல்லாத தொழுகை பொதுவாக இல்லை. ஆனால் ஜனாசா தொழுகையிலே சுஜூத் இல்லை, அதிலும் கூட அல்லாஹு தாலா சலவாத்தை ஓதும்படி ஆக்கி வைத்திருக்கிறான். மார்க்கத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் சாதாரணமானதல்ல. இந்த உலகத்து கடைசியாக இந்த மூமினுக்குள்ள ஃபித்னாக்களில் எல்லாம் சோதனைகளில் எல்லாம் கடைசி சோதனை எதுன்னு சொன்னா கபரிலே வைக்கப்பட்ட பொழுது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டப்படுவார்கள். அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து இவர்கள் யார் என்று கேட்கப்படும். யார் மூமின்களோ யார் பரிசுத்தமான நன்மக்களோ அவர்கள் சொல்வார்கள், ஹாதா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஜாஅனா பில் பையினாத்தி வல் ஹுதா. இவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சொல்வார். அல்லாஹ் அப்படி சொல்லும் நசீபை தந்தருள்வான். உண்மையானவர்களே, அப்பொழுது யார் அப்படி சொல்கிறார்? ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒஹி ஆஹிர ஃபித் ஒஹி ஆஹிரு ஃபித்னத்தின் துஅரது அலா உம்மத்தி, என்னுடைய உம்மத்தின் மீது ஏற்படக்கூடிய கடைசி சோதனை அதுதான். அதில் ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்புறம் ஜெயிச்சிருவாங்கன்னு சொன்னார். அதனால நம்ம அவருடைய பிறப்பிலிருந்து கலிமாவிலிருந்து கபரு வரை சல்லாசனுடைய தொடர்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். சல்லாசனுடைய தொடர்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அவங்களுக்கு மார்க்கம் கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவம் அதி உன்னதமானது. ஆனாலும் கூட எந்த கட்டத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணங்கப்படவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு வஃபாத் ஆகுறாங்க. எப்படிப்பட்ட ஒரு நிலை! சஹாபிகள் துடித்து போய்விட்டார்கள். அவர்களால் தாங்க இயலவில்லை. தங்கள் கண் முன்னால் அவங்களுடைய மகத்துவத்தை உணர்ந்தவர்கள். அதனால் அவங்களால தாங்க முடியும், இனிமே என்ன ஆகுமோ என்று நினைத்தார்கள். அந்த நேரத்தில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உன்னதமான பிரசங்கத்தை சையதுனா சித்தீக்குல் அக்பர் அவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. யார் அல்லாஹ்வுடைய ரசூலை வணங்குனாங்களோ அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. ஆனால் யார் அல்லாஹ்வை வணங்குகிறார், ஃபைன் அல்லாஹ் ஹய்யுன் லா யமூத், ரப்பு என்னைக்கு மௌத்தாக மாட்டான், என்னைக்கு ஹயாத்தா இருக்கிறான்னு சொன்னாங்க. அவங்க அல்லாஹ்வுடைய ரசூல் தாங்கிறத உணர்த்தி காண்பித்தார். அந்த வஃபாத்தினுடைய அந்த கட்டத்தில் கூட, உணர்ச்சிமயமான கட்டத்தில் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல், அவனுடைய பரிசுத்தமான அடியார் என்று நிரூபிக்கப்பட்டார்களே தவிர இந்த சமூகம் சருகவில்லை. இந்த சமூகம் சருகல்ல. மேலானவர்களே, நாம் எல்லாம் அறிந்த அல்லது கேள்விப்பட்டு அடிக்கடி சொல்லப்பட்ட பிரபலமான விஷயம்தான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் நம்ரூதுக்கும் ஒரு தர்க்கம் நடந்துச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவை பற்றி அறிமுகம் சொன்னார்கள். நம்ரூது சொன்னா நான் தான் ரப்புன்னா, நான் தான் அல்லான்னா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ரப்பி அல்லதி யுஹ்யி வ யுமீத், என்னுடைய ரப்பு அல்லாஹ், அவன் தான் ஹயாத்தாக்குறான், அவன் தான் மௌத்தாக்குறான்னு சொன்னாங்க. இவன் சொன்னா நானும் ஹ-, ஹயாத்தாக்குவேன் மௌத்தாக்குவேன்னு சொன்னான். அது எப்படிப்பா நீ ஹயாத்தாக்குவ மௌத்தாக்குவ? ரெண்டு பேரை கூப்பிட்டான். ஒரு தினம் கொலை பண்ணிட்டான், இன்னொரு தினம் போன்னு சொல்லிட்டான். பாரு, ஒரு தினம் ஹயாத்தாக்கிட்டான், ஒருத்தன் மௌத்தாக்கிட்டேன்னு சொன்னான். இவனுக்கு இப்படி புரிய வச்சா விளங்காதுன்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஃபஇன் அல்லாஹ யஅதி பிஷ்ஷம்சி மினல் மஷ்ரிக், என்னுடைய ரப்பு அல்லாஹ் கிழக்கிலிருந்து சூரியனை உதிக்க செய்கிறான். உன்னுடைய கட்டளையின்படிதான் உலகம் நடக்கிறது என்றால் ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப், நீ வந்து மேற்கிலிருந்து உதிக்க செய்யுன்னு சொன்னான். ஃபபுஹித்தல்லதி கஃபர், வாயடைத்து போய்விட்டான் என்று குர்ஆன் சொல்லும். ஒருவேளை நம்ரூத் மேற்கிலிருந்து சூரியனை உதிக்க செய்திருந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாதத்தின்படி அவன் தான் ரப்பு. ஏன்னா என்னுடைய ரப்பு அவன் கிழக்கிலிருந்து, நீ ரப்புன்னா அங்கிருந்து உதிக்க செய்யுன்னு சொன்னாங்க இல்லையா, அங்கிருந்து உதிக்க செய்திருந்தால் அவன் அல்லவா ரப்பு. ஆனால் அந்த ஒரு செயலை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையில் செய்து காட்டினார். ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை சல்லாசனுடைய காரியங்களில் ஈடுபட்டிருக்கும் பொழுது சல்லாசலம் சொன்ன காரியத்தை செய்யறது தான் இபாதத்துன்னு அதை செய்துகிட்டு இருந்தாங்க. சூரியன் மறைஞ்சிருச்சு. அசர் தொழுதீங்களான்னு கேட்டாங்க. அந்த பணியில் இருந்தேன்னு சொன்னாங்க. அல்லாஹ் ரப் ரப்பிடத்தில் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ் இன்னஹு கான ஃபீ தாஅத்தி ரசூலிக்குடைய ரசூலுடைய பணியில் அவர்கள் இருந்தார்கள். ஃபர்துது அலைஹி ஷம்ஸ், சூரியனை வெளியே வரச் செய்யுன்னு சொல்லி சூரியனை வெளியே வரச் சொன்னார். சூரியன் ரசூலுடைய துஆவால் கட்டளையால் வெளிவந்தது. அதற்கு அலிதான் அசர் தொழுதார்கள். அந்த சூரியனை வெளிவரச் செய்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே இந்த உம்மத்து என்னைக்குமே அவங்கள அல்லான்னு சொல்லல. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கழிந்து விட்டது. இன்னைக்கும் நாம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு நாங்க சொல்றோம்.
அவங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அடியாராக பரிசுத்தமானவருடைய ரசூலாக இருக்கிறார்கள் என்று தான் சொல்கிறோம். அல்லாஹு தாலா நாயகத்திற்கு எல்லா விதமான உன்னதமான அந்தஸ்தையும் கொடுத்தான். அதே போல எப்படி கஅபா வணங்கப்படாமல் அல்லாஹு தாலா பாதுகாத்தானோ அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவ்வளவு உன்னதமான அந்தஸ்தும், அவருடைய அந்தஸ்துங்கிறது சாதாரணமானதல்ல. கை நீட்டி வான்மண்டலத்தில் நிலவை பிளக்கச் செய்தார்கள். முபாரக்கான கைகளிலிருந்து தண்ணீர் வெளியிலே வந்தது. வான்மண்டலத்தையும் வசப்படுத்தி கொடுத்திருந்தான், காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தான், நீரை வசப்படுத்தி கொடுத்திருந்தான், எல்லாவற்றையும் வசப்படுத்தி கொடுத்தான். பூமியை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். பூமியை பிடின்னு சொன்னாங்க, பிடிச்சிச்சு. பூமியை பிடின்னு சொன்னாங்க, பிடிச்சிச்சு. இப்படி எல்லாம் எல்லா வாக்கியங்களையும் அவர்கள் கொடுக்கப்பட்டாலும் கூட இந்த உம்மத்து தெளிவாக இருக்கிறது. எந்த காலகட்டத்திலையும் அவருடைய ரசூல் அல்லாஹ்வுடைய அடியார் என்பதை தாண்டி ஒரு கட்டத்துக்கு போகவே இல்லை. அதனால கஅபா வணங்கப்படாமல் பாதுகாக்கப்பட்டது போல் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்துவங்களில் ஒன்று, எந்த காலகட்டத்திலும் அவர்கள் வணங்கப்படாமல் அல்லாஹு தாலா அவர்களை பாதுகாத்து வந்தான் என்பதும் அவருடைய தனிச்சிறப்புகளில் ஒன்று. அல்லாஹு தாலா நாயகத்தின் அந்தஸ்தை புரியும் நசீபை தந்தருள்வானாக. மார்க்கம் அவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய உன்னதத்தை புரிந்து அவருடைய மகத்துவத்தை விளங்கி கடைசி காலம் வரை நாம் இன்ஷா அல்லாஹ் நீண்ட ஹயாத்தை பெற வேண்டும். நம்முடைய வாழ்நாள் நிறைவுற்று கபரிலே வைக்கப்பட்டாலும் கூட சல்லாசலமை குறித்து தெளிவாக பதில் சொல்வார்களே, அந்த பாக்கியமான உம்மத்துகளில் அல்லாஹ் நம்மையும் கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.